தமிழகம் முழுவதும் பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற நிகழ்வுகளை இப்போது பார்ப்போம். ஈரோட்டில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோவிலில் வைகாசி விசாக தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் எழுப்பி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலகுண்டு மகா பரமேஸ்வரி மாரியம்மன் கோவிலில் வைகாசி திருவிழா தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. திருவிழாவில் பங்கேற்ற பக்தர்கள் பால்குடம், அக்னி சட்டி, முளைப்பாரி, மாவிளக்கு எடுத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் எருமைப்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் மற்றும் ஊர்காவலன் ஆலய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க புனித நீர் கலசங்கள் யாகசாலையிலிருந்து எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களில் புனித நீரானது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் அருகே உள்ள விஷ்ணு காஞ்சி என அழைக்கப்படும் சின்ன காஞ்சிபுரம் புண்ணிய கோடீஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.